Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு டிசைன் ப்ளவுஸ் தான். அதோட வந்து பார்த்திங்க அப்படின்னா நேற்று என்னென்ன வந்து நம்ம வந்து பண்ணோம், நேற்று வந்து ஃபுல் டே வந்து என்னென்ன பண்ணோம் அப்படிங்கிறத வந்து உங்களோட வந்து ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் வந்து ஒரு லைக் போட்டு பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ரீசன்ட் டேஸாகவே எனக்கு வந்து என்ன ஒன்று தோணிகிட்டு இருக்குது அப்படின்னா, எக்ஸ்ட்ராவாக ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு தாட் வந்து இருந்துக்கிட்டே இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி வந்து நான் வந்து வீட்டில் தான் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கிறேன். அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா மெயின் ரோட்டில் ஒரு சின்னதாக ஷாப் வந்து வச்சுருக்கேன். ஷாப்பில் வந்து பார்த்திங்க அப்படின்னா lining, blouse bits, kalamkari blouse, அதுக்கப்புறம் கொஞ்சம் டாப் மெட்டீரியலு, லெக்கின்ஸு, ஷாலு இந்த மாதிரி வந்து நாங்கள் வந்து வச்சுருக்குறோம். இன்னுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா எக்ஸ்ட்ராவாக நம்ம இன்னும் சாரீஸ், நைட்டிஸ், அப்புறம் இன்ஸ்கர்ட்டு இதெல்லாமே வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு யோசனை வந்து இருந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா நிறைய கஸ்டமர்ஸ் வந்து கேட்குறாங்க, இன்ஸ்கர்ட் இருக்குதா, நைட்டி இருக்குதா, இந்த மாதிரி வந்து கேட்குறாங்க. அப்புறம் ப்ளவுஸ் மெட்டீரியல்ஸ் வந்து நம்ம இருக்கிறத காட்டுறோம். இன்னும் கொஞ்சம் மெட்டீரியல்ஸ் எல்லாமே போட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லா வந்து மூவ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வந்து இருக்குது. நமக்கு எக்ஸ்ட்ராவாக பார்த்திங்க அப்படின்னா நம்மக்கிட்ட சாரீஸ் எடுக்கிறவங்களும் வந்து நம்மக்கிட்ட வந்து ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ண கொடுப்பாங்க. அதுவும் வந்து ஒரு நமக்கு நம்மளோட தொழில் சம்மந்தமான ஒரு விஷயம் தானுங்களே, அதுக்காக தான் சரி அப்படின்னு சொல்லிட்டு நேற்று வந்து பார்த்திங்க அப்படின்னா மந்த்லி சடோனு. அதனால வந்து பார்த்திங்க அப்படின்னா காலையிலேயே வந்து கிளம்பி குலதெய்வ கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி நானும் எங்கள் வீட்டுக்காரரும் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். காலையில் 9 மணிக்கு போன கரண்ட்டு ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6:30 மணிக்கு மேலே தான் வந்து வந்தது. நாங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 10, 10:30 வந்து வீட்டிலேருந்து கிளம்புனேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இங்கேருந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு ஒரு 1 ஹவருக்கு மேலே ட்ராவல் டைம் வந்து ஆகும். இடையில வந்து பார்த்திங்க அப்படின்னா எளம்பிள்ளை தாண்டி தான் வந்து போயிட்டு வர மாதிரி இருக்கும். அதனால் வந்து எளம்பிள்ளையில் நம்ம வந்து அந்த சாரீ பிஸ்னஸ்க்கு பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு தாட் இருந்தது. அதனால் வந்து ஒவ்வொரு கடைங்களையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் விசாரிச்சுட்டே தான் வந்தோம். அங்கே எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா எளம்பிள்ளையில் பஸ் ஸ்டாண்ட் கிட்டேயே தான் அப்படியே நிறைய கடைங்க இருக்குது முன்னாடியே வந்து பார்த்திங்க அப்படின்னா. அதில் வந்து நான் பர்டிகுலராக பார்க்கணும் அப்படின்னு நினச்ச கடை வந்து என்னது அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த பிரபாடெக்ஸ் அப்படின்னு சொல்லி நமக்கே எளம்பிள்ளையில் வந்து வீடியோஸ் வந்து நிறைய அப்லோட் ஆகுது இல்லைங்களா. அதை வந்து நான் வந்து பார்ப்பேன். ஆனால் வந்து ஒரு நாள் கூட விசிட் பண்ணினது கிடையாது. சரி விசிட் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து போயிருந்தேன். அங்கே போயிருந்தப்போ பார்த்திங்க அப்படின்னா எனக்கு ஸ்டார்டிங் ப்ரைஸ் எல்லாமே வந்து 250க்கு மேலே தான் வந்து ஸ்டார்ட் ஆகிற மாதிரி இருந்தது. நான் வந்து என்ன பிளானில் போயிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து ஒரு இடத்துல ஸ்டார்ட் பண்ணுறோம். அதிகமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட தாட் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு கேர்ளாக இருக்கும்போது நம்ம வந்து ஃபஸ்ட்டு டெய்லி யூஸ் கட்டுற சாரீஸ் தான் வந்து அதிகமாக எடுப்போம்.
அதுக்கப்புறம் தான் வந்து பட்டு சாரீ, அப்புறம் வேறு இந்த மாதிரி சாரீஸ் எல்லாமே நம்ம வந்து எடுக்கிறது. அதனால வந்து டெய்லி யூஸ் வேர் பண்ணுற மாதிரி வந்து சாரீஸ் வந்து பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா 100 100 ரூபாய்க்கு சாரீ அப்படின்னு போட்டோம்னா கொஞ்சம் அதிகமாக ரன் ஆகும் அப்படிங்கிற மாதிரி அந்த ரேஞ்சுக்கு நம்ம வந்து 100 ரூபாய்க்கு கொடுக்குறோம் அப்படின்னா அப்போ நமக்கு அதை விட கொஞ்சம் கம்மியான ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுத்தா தான் நம்மளால் வந்து கொடுக்க முடியும். அதனால் அந்த ரேஞ்சுக்கு எந்த மாதிரி வந்து பூனம் சாரீஸ் தான் வந்து கிடைக்கும். அந்த பூனம் சாரீஸ் எல்லாம் வந்து பார்க்கலாம் அப்படிங்கிற டைப்பில் தான் வந்து பார்த்தேன். இப்போ நமக்கு வந்து இளம்பிள்ளையில் காட்டன் சாரீஸு அப்புறம் வந்து பட்டு சாரீ மாதிரி இருக்கிறது எல்லாமே 250 to 300லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஒவ்வொரு கடையாக ஒவ்வொரு கடையாக வந்து நானும் வந்து நிறைய கடைகளில் வந்து கேட்டு கேட்டு பார்த்தேன். ஆனால் வந்து நான் வீடியோ எடுக்கணும்னு தான் நினச்சேன், ஆனால் மறந்துட்டேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக வந்து இன்னொரு கடையில் வந்து கேட்டேன். பூனம் சாரீஸ் வந்து அதிகமாக யார்கிட்டையுமே இல்லை. ஒரு கடையில் இருந்தது பூனம் சாரீஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு லாஸ்ட் ப்ரைஸ் நான் வந்து 125 ரூபாய்க்கு தரேன். நான் வந்து 150 நீங்கள் சேல்ஸ் பண்ணுறேன், உங்களுக்கு வந்து 125 ரூபான்னு சேல்ஸ் கொடுக்குறேன், நீங்கள் வந்து 150க்கு தாராளமாக சேல்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுவுமே வந்து குவாலிட்டி எல்லாமே நல்லா இருந்தது. ஆனால் அது வந்து வித்தவுட் ப்ளவுஸ் தான். நெக்ஸ்ட் வந்து அதையே பார்த்துட்டு அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் வந்து கடைங்கள்லாம் இருந்தது. அந்த கடைங்கள்லையுமே எல்லாமே விசாரிச்சுட்டு சில்க் காட்டன் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா பிரபாடெக்ஸில் 29 ரூபாய்க்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க ஒரு மீட்ரு பிட்டு. நம்ம வந்து அதை தான் வந்து நமக்கு வெளியில் கடைங்களில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 70 ரூபாய் 80 ரூபாய் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய அங்கே என்னென்ன இருக்குதோ எல்லாமே நாங்கள் வந்து விசாரிச்சுட்டு தான் வந்து வந்தோம், நானும் எங்கள் வீட்டுக்காரும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னொரு கடைகளில் வந்து கேட்டேன். இன்னொரு கடைகளில் கேட்டப்ப அதுவும் இல்லாமல் வந்து இன்ஸ்கர்ட் எல்லாமே வந்து கேட்டப்ப 120 120 ரூபாய்க்கு மேலே தான் வந்து இன்ஸ்கர்ட் எல்லாமே சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நைட்டிஸுமே வந்து எனக்கு 250 ரேஞ்சு தான் வந்து அவங்களே வந்து கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. அது வந்து நம்ம வந்து விற்கிற ப்ரைஸாக வந்து இருந்தால் பரவாயில்லை, நமக்கே வந்து 250க்கு வந்து கிடச்சிது அப்படின்னா நம்ம வந்து அதுக்கு மேலே எவ்வளோ வச்சு நம்ம வந்து விற்கிறது. அந்த மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு இருக்கிற ஏரியாவில் நமக்கு எந்த மாதிரி கஸ்டமர்ஸ் இருக்கிறாங்க, எந்த மாதிரி அவங்க வந்து ட்ரெஸ் வேர் பண்ணுறாங்க அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து ஓரளவுக்கு வந்து தெரிஞ்சிருந்தது அப்படின்னாவே போதும். டெய்லி யூஸ்க்கு எந்த மாதிரி எடுக்கிறாங்க அந்த மாதிரி எல்லாமே ஓரளவுக்கு நம்ம கெஸ் பண்ணியிருந்தாலே போதும். ஆனால் வந்து எனக்கு நைட்டிஸ் ரேட்டு, இன்ஸ்கர்ட் ரேட்டு இது எல்லாமே வந்து கொஞ்சம் அதிகமான விலையில தான் வந்து தெரிஞ்சுது. அதனால் வந்து நான் அது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் எடுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் வந்து ஃபஸ்ட்டு போகலை. ஃபஸ்ட்டு எல்லாமே பார்க்கலாம், விசாரிக்கலாம். விசாரித்தோம் அப்படின்னா தான் வந்து நமக்கு வந்து எதாக இருந்தாலுமே வந்து தெரியும் அப்படிங்கிறதுக்காக. அப்போ தான் வந்து நமக்கு ஒன்றை விட ஒன்று பெட்டராக வந்து எங்கே கிடைக்கிது அப்படிங்கிறதும் வந்து தெரியும் அப்படிங்கிறதுக்காக நேற்று வந்து இளம்பிள்ளையில் ஓரளவுக்கு வந்து நிறைய கடைகள் எல்லாமே வந்து விசாரிச்சுட்டு தான் வந்து வந்தது. ஆனால் நான் கேட்குற பட்ஜெட்டுக்கு பார்த்திங்க அப்படின்னா இளம்பிள்ளையில் வந்து கிடைக்கல. பட்டு சாரி மாதிரி எடுக்கிற மாதிரி இருந்தால் வேணால் 250 to 300 அதுலேருந்து ஸ்டார்டிங் ஆகுது. நம்ம அந்த மாதிரி எடுக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து அதிகமாக என்கிட்ட வந்து இந்த ஜோதிகா சாரீ வந்து ஸ்டிச் பண்ணாங்க. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதெல்லாமே என்ன ப்ரைஸ் அப்படின்னு கேட்டால் ஒவ்வொரு கடைக்கும் ஒவ்வொரு ப்ரைஸ் வந்து வித்தியாசம் வருது. ஒரு கடையில் வந்து 800 சொல்கிறாங்க, ஒரு கடையில் 850 சொல்கிறாங்க, ஒரு கடையில் 900 ரூபாய் சொல்கிறாங்க. அந்த மாதிரி வந்து இருக்குது. அப்புறம் கோல்டு டிஷ்யூ கிளாத்து நமக்கு வந்து கோல்டன் கலரில் வர அந்த சாரியுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா 900 ரூபாய் வந்து சொல்லி சொல்கிறாங்க. அவங்களோட ஹோல்சேல் ப்ரைஸே வந்து 900 ரூபாய் சொல்லும்போது நம்ம அது வெளி கடைகள்லாம் வாங்கும்போது கண்டிப்பாக வந்து ஒரு 1500 அந்த ரேஞ்சுக்கு தான் வந்து அந்த சாரீஸ் எல்லாமே வந்து கொடுக்குறாங்க. எல்லாமே வந்து ரேட்டு மட்டும் விசாரிச்சுட்டு கேட்டு வந்து வந்திருக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன பிளான் போட்டு வச்சுருக்கேன் அப்படின்னா, எனக்கு கொஞ்சம் ஸ்டிச்சிங் ஒர்க் கம்மி தான். அதுக்கப்புறம் வந்து அதனால் வந்து சரி நம்ம இதை போய் பார்த்துட்டு வந்துடலாம், ஏன்னா அர்ஜென்ட்டாக கொடுக்க வேண்டியது வந்து யாருதுமே வந்து கிடையாது. அதனால் வந்து போய் பார்த்துட்டு வரலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா சாரீ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணால் ஆன்லைன்லேயும் வந்து நம்ம வந்து ஆர்டர்ஸ் எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து இருக்குது. ஆனால் ஒவ்வொன்றா தான் வந்து நிறைவேற்றணும். எனக்கு எப்பயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா பிளானிங் எல்லாமே நல்லா தான் இருக்கும். ஆனால் அதை எக்ஸிக்யூட் பண்ணுறது தான் வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா நம்ம ஒன்று நினச்சோம் அப்படின்னா அது ஒன்று நடக்கும். அதுதான் வந்து எல்லாத்தோட லைஃப்லேயுமே நடக்கிறது. கண்டிப்பாக வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு வந்து நான் நினைக்கிறேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் கேட்ட ப்ரைஸ்க்கு இங்கே எதுவுமே வந்து எனக்கு வந்து எதுவுமே செட் ஆகலை. நைட்டிஸ் ஆகட்டும், இன்ஸ்கர்ட் ஆகட்டும், எதுவுமே வந்து செட் ஆகலை. அதனால் வந்து சரி ஈரோடு போய் ஒரு அலசு அலசிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈரோடு போகலாம் அப்படின்னு நானும் எங்கள் வீட்டுக்காரரும் பிளான் பண்ணியிருக்கோம். ஈரோட்டில் வந்து என்னென்ன மாதிரி ரேட் அப்படி இருக்குது அப்படின்லாம் தெரியல. இதுக்கு முன்னாடி நான் இந்த மாதிரி எதுவுமே வந்து பர்ச்சேசிங்கும் வந்து பண்ணினது கிடையாது. சும்மா கூட ஈரோடு பக்கம் போனதே கிடையாது. மெட்டீரியல்ஸ் வாங்குறதுக்காகட்டும் எதுக்காகட்டும் வந்து சரி. ஆனால் வந்து நிறைய வீடியோஸ்லாம் பார்த்தேன். ஈரோட்டில் வந்து நமக்கு ஹோல்சேல் ப்ரைஸ் எங்கெங்கே கிடைக்குது அப்படின்னு வீடியோ. ஈரோட்டில் நமக்கு எல்லா பக்கமே ஹோல்சேல் ப்ரைஸ் தான் வந்து போடுறாங்க. இருந்தாலும் வந்து ஒவ்வொரு கடைக்குமே வந்து வித்தியாசங்கள் வந்து நிறையவே இருக்குது. ஆனால் நீங்கள் எடுத்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக எடுத்தோடனே நீங்கள் வந்து டக்கு டக்கு டக்குன்னு முடிவு எடுத்துறாதீங்க. ஒரு கடைக்கு 4 கடை விசாரித்து பாருங்கள். ஒரு நாளைக்கு 2-3 நாள் டிலே ஆனாலும் உங்களுக்கு எங்கே வந்து எல்லா பக்கமும் விசாரிச்சுட்டு ஒரு ஓகேவான நீங்கள் எதிர்பார்க்குற ரேட்டுக்கு வந்து கிடைக்கிது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அப்போ வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து அப்போ நீங்கள் வந்து அதை பண்ணுங்கள். ஏன்னா இன்றைக்கி போயிட்டோம், இன்றைக்கி பார்த்துட்டோம், இன்றைக்கி வாங்கியே ஆகணும் அப்படிங்கிற கட்டாயம் வந்து எதுவுமே கிடையாது. கண்டிப்பாக நான் வந்து இன்றைக்கி ஈரோடு போகிறப்ப வீடியோஸ் நேற்று தான் வந்து எதுவுமே வந்து என்னால் எடுக்க முடியல. எனக்கு அந்த பிளானிங்கே வந்து சுத்தமாக இல்லை. கண்டிப்பாக நம்ம இதை எடுத்து வீடியோ போட்டோம் அப்படின்னா நம்ம சேனலில் பார்க்குறவங்களுக்கு யாருக்காவது வந்து சாரீ பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிற இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து வீடியோஸ் வந்து எடுத்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா இந்த மாதிரி வந்து நிறைய பேருக்கு என்ன பண்ணுறது, எங்கே போய் பர்ச்சேஸ் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து தெரியாமலே இருக்கும். எனக்குமே வந்து தெரியாது. நம்ம வந்து விசாரிக்கும் போது தான் வந்து தெரியும். எனக்கு என்னோடய ஹஸ்பண்ட் வந்து எப்பயுமே வந்து சப்போர்ட் பண்ணுவா. அப்படி நீ பண்ணுற அப்படின்னா எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் மாவு வாங்கி வச்சோம் அப்படின்னா தான் அவங்க கடைக்கு போனால் எல்லாமே இருக்குது அப்படிங்கிறது தெரியும். நம்ம ஒன்று விட்டுட்டு ஒன்று மட்டும் வாங்குறதுக்கு அங்கே வந்து அவங்க கடையில் இது மட்டும்தான் இருக்கும், அது மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நீங்கள் வீட்டிலேருந்து இந்த பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்டே நீங்கள் ப்ராஃபிட் வந்து பார்க்கலாம். ஆரம்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எடுத்தோடனே எல்லா பிஸ்னஸுமே சக்ஸஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் முடியவே முடியாது. எல்லாத்துலேயுமே கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் எல்லாமே இருக்கும். அந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாமே வந்து தாண்டி தான் வந்து நம்ம அந்த வேலையை வந்து செய்யணும். என்னோட ஓன் ஒப்பீனியன் தான் வந்து நான் இன்றைக்கி உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக இன்றைக்கி நான் வந்து ஈரோடு போகிறேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து அதோட அப்டேட்ஸ் எல்லாமே வந்து கொடுக்குறேன். நீங்கள் நம்ம சேனலை வந்து புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னாலும் சரி, பார்க்குற நீங்களும் வந்து ஒரு லைக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணிவிட்டு பார்த்தீங்க அப்படின்னா எனக்குமே வந்து ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.